இந்த கிராமத்தை அரசாங்கமே மறந்துட்டாங்க. வாழ்க்கையே ஒரு போராட்டம். சிவகங்கை மாவட்டத்துல சக்கந்தி ஊராட்சி மானாக்குடி கிராமம் ஒரு சொந்த கிராமம் தான். ஆனா சாலையில்லா வாழ்வுல சிக்கி கொண்ட கிராமம். இங்க இருநூத்தம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பம் இருக்கு. இந்த கிராமத்திற்கு ரெண்டு திசையிலிருந்து சாலை இருக்கு. சக்கந்தி வழியா ரெண்டு கிலோமீட்டர், முத்துப்பட்டி வழியா மூணு கிலோமீட்டர். ஆனா இந்த இரண்டும் சாலையா காடு வழியா அப்படின்றது மக்கள் எப்போதும் கேட்கிற ஒண்ணு.
மானாவாடி கிராமம் சார். என் பேர் மணிமாலா சார். நாங்கள் ரொம்ப ரோடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். பஸ்ஸு போக்குவரத்து வசதியும் இல்லை. ரோடு வயசானவங்களை கூட்டிக்கிட்டு போனால் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. நூற்றி எட்டு இது ஏதாவது குழந்தைகளுக்கு வந்துச்சுன்னா அதுக்கும் வரமாட்டேங்கிறாங்க, ரோடு சரியில்லைன்னு. போனாலும் இட வலியில் வகுத்த வலி ரொம்ப அதிகமாகிடுது. இட வலியிலே குழந்த பிறந்துடுது. அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. எங்களுக்கு ரோடு வசதியும் பஸ்ஸு வசதியும் இல்லாதனால எங்களுக்கு ரொம்ப போக்குவரத்துக்கு சிரமமாக இருக்குது சார்.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி புதுசா சாலைங்க போடப்பட்டுச்சு. ஆனா ஒரு வருஷத்துக்குள்ள அது கடுமையா சேதமடைஞ்சிருச்சு. இன்னைக்கு அந்த சாலைங்க குண்டும் குழியுமா மாறி மனிதர்கள் மட்டும் இல்ல, மாடுகளுக்கு கூட பயணம் பண்ண முடியாத நிலையில இருக்கு. கிராம மக்கள் தான் தங்கள் வீட்டு மண்ணை கொண்டு பள்ளங்களை மூடுறாங்க. மழை வந்தா அந்த மண் அரிந்து போது மறுபடியும் மண் கொட்ட வேண்டியதுதான் அப்படின்ற ஒரு முடிவில்லா வட்டத்துல சிக்கிக்கிட்டாங்க. இந்த சாலையில ஆம்புலன்ஸ் கூட செல்ல முடியாம நோயாளிகளை இருசக்கர வாகனத்துல எடுத்து செல்றதுதான் வழக்கம். அந்த வழியின் வேகம் யாருக்கு சொல்ல? இதே மாதிரி பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து போன அரசு பேருந்து இப்போ வராது. பேருந்து இல்லாததால மாணவர்கள் ஆட்டோ, வாடகை வாகனம் மூலமா பள்ளிக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கு.
என் பேர் சகுந்தலா. இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த எத்தனையோ வருஷம் நாங்கள் சொல்லி சொல்லி இந்த ரோட்டை சரி பண்ணுங்க, பஸ்ஸு விடுறியல்ல, அவசரமாக அர்ஜென்ட்டாக போக முடியல வர முடியல நாங்கள் சொல்லி சொல்லி எத்தனையோ காலாண்டமாக ஆகிப்போச்சு. அது எதுவுமே நடவடிக்கை எடுக்கவே இல்லை சார். நீங்கள் உடனே இந்த ரோட்டையும் சரி பண்ணணும். எங்களுக்கு உடனே பஸ்ஸுக்கு நீங்கள் சரியானபடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
தொட்டி பத்து வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டுச்சு. இன்னைக்கு அதோட தூண்கள் சிதைஞ்சு அதுல உள்ள கம்பிகள்லாம் வெளியே தெரியுது. அந்த பள்ளிக்கூடத்தோட அருகில இருக்கிறதுனால நாளைக்கு என்ன ஆகும் அப்படின்ற பயத்துல தான் பெற்றோர்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புறாங்க. அந்த தொட்டி எப்போ இடிஞ்சு விழும் அப்படின்றது ஒரு டிக்கிங் டைம் பாம் போல இருக்கு. அதிலும் முக்கியமா குளோரினேஷன் அப்படின்றது கனவு. மக்களோட குடிநீரா இந்த தொட்டியோட நீரை தான் பயன்படுத்துறாங்க.
என் பேர் ஐயப்பன். நாங்கள் சக்கந்தி ஊராட்சிக்கு உட்பட்ட மானாவடி கிராமத்தில் மொத்தம் ஒரு அறநூறு பேர், அறநூறு குடும்பம் இருக்காங்க. அனைவரும் இந்த தண்ணி தொட்டியில் தான் எல்லாருடைய குடிநீரும் அனைத்து வசதிகளும் தான் வாழ்வாதாரம் இதில் இருக்குது. கடந்த ஒரு ஒரு ஆண்டு காலமாக இது இடியும் தருவாயில் உள்ளதுனால நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடமும் கம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். இங்கே உள்ள முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட இது பற்றிய புகாரும் கொடுத்துருக்கோம். இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்கலை. நாங்கள் இது பற்றி இரண்டு முறை வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். ஆனால் எந்த இது இதுக்கு இதனால பக்கத்தில் ஸ்கூல் ஒன்று இருக்குது, பள்ளிக்கூடம், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. ஒரு நாற்பது குழந்தைய படிக்கிறாங்க. நாற்பது குழந்தைய படிக்கிறாங்க. அந்த நாற்பது குழந்தைகளுக்கு உயிருக்கு ஆபத்துக்கு ஏற்படும் முன்னாடி இதை தயவு செய்து அப்புறப்படுத்துமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் எத்தனை தடவை மனு கொடுத்துட்டோம். இந்த ஆட்சியில் திராவிட மாடல் ஆட்சியில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நல்ல முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இனியும் அது மாதிரி தொடர்புகளை இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி இங்கே உள்ள ஆட்சியாளர் இதை பரிந்துரைக்குமாறும் எங்கள் ஊர் சார்பாகவும் என் சார்பாகவும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு இருந்தாலும் தண்ணி வர்றதில்ல. தெருக்குழாய் தான் ஒரே தழுவல். ரேஷன் கடையில மின் இணைப்பு இல்லை. எடத்தராசு வேலை செய்ய முடியாம விற்பனையாளர் தவிக்கிறாரு. மின் தடனா ரெண்டு நாளைக்கு மின்சாரம் வராத நிலை. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கும் கதை. எங்களை ஆளும் அதிகாரிகளுக்கு இந்த ஊர் தெரியாதா? மனுக்கள் கொடுக்கிறோமே, வருவதாக சொல்லி யாரும் வர்றதில்லையே, கண்ணுக்கு தெரியும் கிராமமாக இருந்தும் கேட்காத ஊராக விட்டு வைக்கிறாங்களேன்னு அந்த கிராமத்தைச் சேர்ந்த கலைச்செல்வி சொல்றாங்க.
மானாகுடி எங்கள் ஊர் ரோடு வந்து முத்துப்பட்டிக்கு கூட மதுரை ரோட்லேருந்து ஊடு பிரி ரோடு பிரியுது சார். ஆனால் ரோடு ஒரு இடத்துல கூட நல்லா போட்டதாகவே இல்லை. ஆறு ஏழு வருஷமாகவே இந்த கஷ்டம்தான். ஒருத்த கூட நாங்கள் பைக்கில் போகிறப்ப கூட விழுந்து எழுந்திரிச்சு தான் வரணும் சார். அது மாதிரி வளைவுகள் பூராமே ஒழுங்காகவும் போடல சார். மேடு தாவுமாக தான் இருக்குது. ஒரு முடியலை ஒருத்தருக்கு எமர்ஜென்சியாக இருந்து கொண்டுட்டு போகணுன்னா கூட அவசரமாக நாங்கள் போக முடியல. ஒரு நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணால் வரையிலே தாமதம் ஆயிடுது. அதே மாதிரி ஒரு சேர் ஆட்டோ போய் நாங்கள் சக்கந்தி ஆட்டோலேருந்து போய் கூப்பிட்டாலும் அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க ரோடு சரியில்லை, நாங்கள் வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறா. அதே மாதிரி சிவகங்கையிலேருந்து நாங்கள் ஒரு சந்தைக்கு போயிட்டு வந்தால் கூட சக்கந்திலே இறக்கி விட்றா சார். நாங்கள் ரெண்டு கிலோமீட்டர் பை தூக்கி பிள்ளைகளை தூக்கி ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுனாலும் எல்லாத்துக்குமே பஸ் வசதி இல்லாததுனால நாங்கள் ஒரு சேர் ஆட்டோ அணுகுற மாதிரி இருக்குது.
பஸ் வசதி இல்லை.
அவங்களும் எங்கள் ஊருக்கு வர்றாங்கல்ல, கேட்டால் இதே ப்ராப்ளம் தான் சார் சொல்கிறா. அவங்க ரோடு சரியில்லை, நாங்கள் உங்கள் ஊருக்கு வரமாட்டோம்னு எங்களை ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இறக்கி விட்டு போயிடுறா சார். எங்களுக்கு ரோடு வேணும் சார். இந்த ஊர் இந்த ஊரில் இரநூத்தொம்பது குடும்பம் இருக்குது சார்.
பஸ்ஸு வேணும், பஸ்ஸு வேணும்.
எல்லாரும் இந்த ஊரை நினச்சி பாருங்க. ஒரு நாங்களும் வந்து எனக்கும் கல்யாணம் ஆகி முப்பத்தோரு வருஷம் ஆச்சு சார். பஸ்ஸு வந்ததாகவே இல்லை சார். வர்ற பஸ்ஸையும் நிப்பாட்டி போகிறா சார். இந்த ஊர் ஆளுங்க சொல்லி கொடுத்து ஆட்டோக்காரில் ஆட்டோக்காரலையும் வர விட்றாங்க இல்லை.
ஆட்டோக்காரரே நிப்பாட்டுறாங்க, ஆட்டோக்காரரே சொல்கிறாங்க, நிப்பாட்டுறாங்க, வர விட்றாங்க இல்லை.
அதனால எங்களுக்கு பஸ் வசதி வேணும் சார். கண்டிப்பாக இந்த ஊருக்கு பஸ் வசதி வேணும்.
பிள்ளைகளை
உங்க
குழந்தைகள் வந்து பஸ்ஸுக்கு போகிறது இந்த இப்போ முடியலைன்னு சொல்லி டக்குன்னு ஆஸ்பத்திரி கூட்டி போய் எந்த வசதியுமே இல்லைன்னா நாங்கள் எப்படி சார் போவோம்?
ஆ ரொம்ப பிள்ளைகளாம் காலேஜ் படிக்கிற
முதல்ல ஸ்கூல் பிள்ளைய படிக்க போகிற பிள்ளையில போய் ஒருத்தர் கூட்டிகிட்டு வரோம், கூட்டி வரோம். ஆட்டோக்காரை வந்து ஏற்றிட்டு போக மாட்டேங்கிறாங்க. படிக்க வைக்க கூட ரொம்ப வசதியாக இருக்குது சார் சிவகங்கை போகிறதுக்கு.
வண்டியில் போனால் விழுந்து எழுந்திரிச்சிட்டு வந்துடுது.
எந்த ஒரு வசதியுமே கிடையாது எங்களுக்கு.
இப்படி ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு அடிப்படையான சாலை, குடிநீர், மின்சாரம், போக்குவரத்து வசதி கூட இல்லாத ஒரு நிலையில ஒரு கிராமம் வாழ்ந்தா அது வளர்ச்சி நாடா? இதுதான் கிராமப்புறத்தின் மர்மம். மக்கள் மட்டும் தேர்தலுக்கு ஓட்டு போடும்போது தேவைப்படுறாங்க. பிறகு இந்த கிராமம் மட்டும் இல்ல, சிவகங்கை மாவட்டத்துல இப்படி பல கிராமம் இருக்கு. ஆனால் அரசியல்வாதிகள் பேசும் வேளையில் கிராம வளர்ச்சி, விவசாயிகளின் முக்கியத்துவம்னு சொல்லுவாங்க. உண்மையில விவசாய சாலைகள் தான் கடப்பாறையா இருக்கு. அந்த கடப்பாறைகளை எப்போ நிலையான சாலையா மாத்துவீங்க? இந்த கிராமத்துக்கு விடிவு காலம் தர வேண்டும். அரசும் நிர்வாகமும் விழித்து உண்மையான நடவடிக்கை எடுக்க வேண்டிய தருணம் இது.